நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஆடி மாதம் 17ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் பல தமிழர்களுக்கு நண்பராக இருந்த காவல்துறை அதிகாரி காலமானார். கணவர் கைவிட்டு சென்ற பின் 1000 கோடிகளுக்கு அதிபதியாக வாழும் கனடிய பெண். இலங்கையர்களுக்கு லெபனானுக்கு செல்ல வேண்டாம் என அமைச்சர் அலி சப்ரி எச்சரிக்கை. விக்னேஸ்வரன் ஜனாதிபதி ரணிலுக்கு அனுப்பிய அவசர கடிதம். வெனிசுலா ஜனாதிபதியை செவ்வாய் கிரகத்துக்கு அழைத்துச் செல்வதாக சவால் விட்டார் எலான் மஸ்க். இலங்கை கடற்படையினரை கைது செய்ய வேண்டும் என கொந்தளிக்கும் திருமாவளவன். வயநாடு நிலச்சரிவு பாதிப்பிற்கு கமல்ஹாசன் 25 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கியுள்ளார். மீனா பற்றி எப்படி தப்பாக பேசலாம் என ஆவேசப்பட்டு பேசிய நடிகர். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். காவல்துறை அதிகாரி, புகழ்பெற்ற எழுத்தாளர், சர்வதேச குற்றவியல் நிபுணர் சக் கொங்கல் தனது 73வது வயதில் ஜூலை 21ஆம் தேதி காலமானார். கடந்த 2 தசாப்தங்களில் சக் தமிழ் சமூக நிகழ்வுகளில் கலந்து கொண்டுள்ளார். இலங்கையில் தமிழர்கள் மீதான மனித உரிமை மீறல்கள் மற்றும் துன்புறுத்தல்களுக்கு எதிராக அவர் குரல் கொடுத்தவர். கனடாவில் பல தமிழர்களுக்கு அவர் நண்பராகவும் இருந்தார். சக் சர்வதேச உறவுகளில் மாஸ்டர்ஸ் பட்டம் பெற்றவர் மற்றும் பல மொழிகளில் திறமையானவர். அவரது காவல்துறை வாழ்க்கை தசாப்தங்களும் கண்டங்களும் கடந்து பரவியது. அவர் கனடிய ஆயுத படைகள் பணியாற்றியுள்ளார். கனடிய பெண்ணொருவரை 30 ஆண்டுகளுக்கு முன் வெறுங்கையுடனும் 2 பிள்ளைகளுடனும் கைவிட்டு சென்றார் அவருடைய கணவர். ஆனால் அந்த பெண் இன்று 1000 கோடிகளுக்கு அதிபதியாக வாழ்ந்து வருகிறார். தற்போது இங்கிலாந்தில் உள்ள கென்டில் மாளிகை ஒன்றில் பிளாஸ்டிக் சர்ஜனான தன் இரண்டாவது கணவரான ஸ்டீஃபன் என்பவருடன் வாழ்ந்து வரும் அவரது பெயர் டாக்டர் ஆன் கால்பன் முலாஹண்ட். அவரிடம் தற்போது 11 வீடுகள் உள்ளன. இன்று தலையில் வைர கிரீடமும் கையில் 23 காரட் நிச்சயதார்த்த மோதிரமும் டிசைனர் உடையும் 4000 பவுண்டுகள் மதிப்புடைய ஷூக்களுமாக இளவரசி போல வலம் வருகிறார் ஆன். தனியாளாக மருத்துவ கடன் வழங்கும் பிசினஸ் ஒன்றை தொடங்கினார். கடுமையாக உழைத்து முன்னேறிய இவரின் சொத்து மதிப்பு இன்று 500 மில்லியன் பவுண்டுகள் என்பதாகும். ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதைத் தொடர்ந்து அங்கு பதற்ற நிலை அதிகரித்து வருகிறது. இலங்கையர்கள் லெபனானுக்கு செல்ல வேண்டாம் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். அத்தியாவசிய வேலைகளை தவிர வேறு எதற்காகவும் அங்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கில் நிலவும் பதட்ட நிலை தொடர்ந்தால் அதனை எதிர்கொள்வது தொடர்பில் முன்கூட்டிய தயார் நிலைக்காக 3 விசேட குழுக்களை நியமிக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எடுத்த தீர்மானம் மிகவும் சரியானதாகும் என அமைச்சரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் CB விக்னேஸ்வரனால் அவசர கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களுக்கான நிரந்தர அரச அதிபர்களின் நியமனம் தொடர்பில் ஏற்கனவே விக்னேஸ்வரன் எம்பியால் ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதிய போதும் அதனை நிறைவேற்றாது தரம் போதாமை காரணமாக பதில் அரச அதிபர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். நிரந்தர அரச அதிபர்களை நியமிக்குமாறு கோரிய இந்த அவசர கடிதம் நாடாளுமன்ற உறுப்பினர் CB விக்னேஸ்வரனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இரண்டாவது தடவையாகவும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. வெனிசுலாவில் நடந்த ஜனாதிபதி தேர்தலில் நிக்கோலஸ் மதுரோ மீண்டும் வெற்றி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வெனிசுலா ஜனாதிபதி தேர்தல் முடிவை உலக பணக்காரரான எலான் மஸ்க் விமர்சனம் செய்தார். மஸ்க் மதுரோ மீது அவமானம் என்ன ஒரு கேலிக்கூத்து என்றார். நிக்கோலஸ் மதுரோ கூறும்போது, வெனிசுலாவுடன் குழப்பம் விளைவிப்பார் எலான் மஸ்க், நீங்கள் சண்டையிட விரும்புகிறீர்களா? நான் உன்னை கண்டு பயப்படவில்லை, சண்டைக்கு எந்த இடத்தையும் நீங்கள் தேர்வு செய்யுங்கள் என்று சவால் விடுத்தார். எலான் மஸ்க் சவாலை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீங்கள் ஜெயித்தால் நீங்கள் ராஜினாமா செய்ய வேண்டும், நீங்கள் ஜெயித்தால் உங்களை செவ்வாய் கிரகத்திற்கு நாங்கள் இலவசமாக அழைத்துச் செல்கிறேன் என்கிறார் எலான் மஸ்க். தமிழக மீனவர் உயிரிழப்புக்கு காரணமான இலங்கை கடற்படையினர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை தாக்குதல் நடத்துவதும் அவர்களது படகுகளை பறிமுதல் செய்வதும் மீனவர்களை சிறையில் அடைப்பதும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இலங்கை கடற்படையின் தாக்குதலை தடுத்து நிறுத்த வேண்டும். இலங்கை சிறைகளில் வாடும் தமிழக மீனவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். இலங்கை அரசால் பறிமுதல் செய்யப்பட்ட நம் மீனவர்கள் படகுகளை மீட்டுத் தரவும் இந்திய வெளியுறவுத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். வயநாடு மாவட்டத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை ஏற்பட்ட நிலச்சரிவில் இதுவரை உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 300க்கும் மேல் உயர்ந்துள்ளது. மேலும் காணாமல் போன 225 பேரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கோர நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நடிகர் கமல்ஹாசன் 25 லட்சம் ரூபாய் நிவாரண உதவித்தொகை வழங்கியுள்ளார். நடிகர் சூர்யா, கார்த்தி, ஜோதிகா ஆகியோர் இணைந்து வயநாடு பாதிப்புக்கு 50 லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளனர். அதேபோல நடிகர் விக்ரம் 20 லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளார். நடிகர் விஜய் ஆண்டனி நடிப்பில் உருவாகியுள்ள மழை பிடிக்காத மனிதன் திரைப்படம் நாளை வெளியாக இருக்கிறது. இப்படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடிகர் சரத்குமார் நடித்துள்ளார். இந்த படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் சரத்குமாரும் கலந்து கொண்டார். அதில் பேசிய அவர், வரலட்சுமி திருமணம் தொடர்பாக ஏகப்பட்ட விமர்சனங்கள் கிளம்பியிருக்கிறது. திருமண உறவில் ஏன் விரிசல் வருகிறது? யாருக்கு யாருடன் ரிலேஷன்ஷிப் ஒத்துப்போகிறது? இதற்கான காரணங்கள் சம்பந்தப்பட்டவர்களுக்கு மட்டுமே தெரியும். தேவையில்லாமல் அதை பற்றி கமெண்ட் செய்வது, மோசமாக பேசுவது எல்லாம் தவறான செயல். மீனா பற்றி எப்படி தப்பாக பேசலாம்? அரசு நினைத்தால் இப்படி பேசுபவர்களை ஓவர் நைட்டில் கட்டுப்படுத்தலாம் என்று சரத்குமார் தெரிவித்துள்ளார். நடிகை மீனா அரசியல் பிரமுகர் ஒருவருடன் தொடர்பில் இருக்கிறார் என சமீபத்தில் இணையத்தில் தகவல் வெளிவந்திருந்தது. நிகழ்வுகள். ஈஸி என்டர்டெய்னிங் நைட் வரும் செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற உள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே $200 அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா $200 போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.